எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு எபிசோடோடைய ரிவ்யூ பற்றி தான் வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம அன்சீனில் நடந்த இரண்டு சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த ரெண்டுமே எபிசோடில் வரல. ஸோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மாயாவும் பூர்ணிமாவும் மறுபடியும் கோட் லாங்குவேஜில் வந்து பேசுகிறாங்க அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ நிக்சனை ஜெயிக்க விடக்கூடாது அப்படின்ற மாதிரி ஏதோ வந்து சொல்கிறாங்க. நிக்சன் அப்படின்ற பேர் தான் இருக்குது. ஸோ மேபி அது ஜெயிக்க வைக்கணுமா இல்லை தோக்க வைக்கணுமா அப்படிங்கிறது தெரியல. அப்படியே சுரண்டுறாங்க, சுரண்டி இப்படி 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 இப்படின்றாங்க, மைக்கார மூடிக்கிறாங்க, என்னன்னு கேட்கல சரியா. ஸோ ஏன் இவங்க திருப்பி திருப்பி இதை பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஸோ கீப் ஆன் இது வந்து ரிப்பீட் ஆகிட்டு தான் இருக்குது. கமல் சார் என்ன மாதிரி சொன்னால் கூட இவனுங்க கேட்கும் மனநிலையில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. அது ஏன் அப்படிங்கிறது நமக்கும் வந்து தெரியல, சரிங்களா? இது ஒன்று நடக்குது. அடுத்து விஷ்ணு ஜெயித்த பிறகு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து சொன்னார். ஆக்சுவலாக விசித்ரா வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்துருக்கலாம். அவங்க ஏஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பொண்ணு கூட வந்து காம்பட் பண்ணும்பொழுது ரவீனா கூட அவங்க வந்து விட்டு கொடுத்துருக்கலாம். நிக்சனுக்கு நான் ஒரு வட்டம் வந்து அவனை காப்பாற்றி விட்டேன், எதுவும் வந்து இல்லாமல் அவனுக்கு வந்து ஒரு லைஃப் கொடுத்தேன், எலிமினேட் பண்ணாமல். அதுவாக எலிமினேட் பண்ணியிருந்தா அவன் வந்து வெளியே போயிருப்பான். ஸோ அந்த நான் காப்பாற்றி அந்த கிராட்டிடியூடுக்கு அவன் எனக்கு இன்றைக்கி வந்து கில் கொடுக்காம ஸ்டே கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். ஸோ இதெல்லாம் நான் பண்ணுறதுக்கான காரணமே இதுதான். என்றைக்காவது பெரிய ஹெல்ப் ஆகும் வெளியே இருக்கும்போது, பட் இவங்களாம் அதை பண்ண மாட்டாங்க அப்படின்றான். ஏய் அப்படின்னு பார்த்தா 73 வயசு இருக்கக்கூடிய நிக்சனுக்கு நீ விட்டு கொடுத்துருக்கலாம்ல, சரி ஓகே அப்படின்ட்டு. இதெல்லாம் ஒரு பேச்சே கிடையாதுங்க, சரியா? விசித்ரா அவங்களுக்கான அந்த கேம் வேறு ஒன்றும் கிடையாது, விளையாட முடியாது. ஃபிசிக்கல் டாஸ்க்கு எல்லாம் டஃப்பாக இருக்குது, இவங்களால விளையாட முடியல. ஸோ அப்படி இருக்கப்போ அவங்களுக்கான அந்த கேமில் அவங்க ஸ்கோர் பண்ணணும்னு நினைப்பாங்க. அதுலேயும் வந்து மேக்ஸிமம் ஸ்கோர் கொடுத்துட்டாங்க விசித்ரா பொறுத்த வரைக்கும். ஸோ she played fair தான். இவருக்கு வந்து அது எப்படி அப்படிங்கிறது எல்லா இதுலேயும் ஜெயிக்கணுமா? கல்யாண வீட்லேயும் வந்து மாப்பிள்ளையாக இருக்கணும், செத்த வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லேயும் பணமாக இருக்கணும் அப்படின்னா எப்படி இருக்க முடியும் விஷ்ணு? ஸோ அது கொஞ்சம் நீங்கள் யோசிச்சிருக்கலாம் அப்படிங்கிறது நான் வந்து பார்க்குறேன். ஆனால் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, விஷ்ணு வந்து 7 பாயிண்ட் எடுத்துட்டார், சரியா? அந்த டாஸ்க்லையும் ஜெயிச்சிட்டாரு. இண்டிவிஜுவல் டாஸ்க் ஒன்று வச்சாங்க, பல்ப் ஆஃப் பண்ணுறது, லைட் ஆஃப் அப்படின்ற மாதிரி, சரியா? இப்போ நாலுலேருந்து அவருக்கு குரூப் டாஸ்க் வச்சாங்க அப்படின்னா மொதல் விஷ்ணு ஜெயிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறதுக்குன்னு நிறைய பேர் வந்து அவுட் பண்ணுவாங்க. ஏன்னா அதுவும் ஒன்று இருக்குது, சரியா? இன்னொன்று என்னென்னா, நிக்சன் ஜெயிக்கிற ஒரு தருவாயில தான் அவரும் இருக்கார், பின்னாடி வந்து துரத்திட்டு வந்துகிட்டே இருக்கார் 4 பாயிண்டோட, சரியா? இன்னும் ஒரு இது ஜெயிச்சிட்டாருன்னா ஈக்குவல் ஆயிடுவாங்க. ஸோ இன்னும் ஒரு டாஸ்க் தான் வைப்பாங்க போல தெரியும். டோட்டலாக 5 டாஸ்க் தான் நினைக்கிறேன். ஸோ 5 × 3 15. ஸோ அதில் வந்து யார் அதிகமாக பாயிண்ட்ஸ் எடுக்கிறாங்களோ அவங்க தான் வின் பண்ணுவாங்க. இல்லை மேபி ஒரு ரேங்கிங் டாஸ்க் கூட வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஒரு டாஸ்க் வச்சுட்டு ஒரு லாஸ்ட்டாக ஒரு ரேங்கிங் டாஸ்க் வச்சுட்டாங்கன்னா இன்னும் 2 டாஸ்க். ஸோ 2 டாஸ்கில் 3 3 6 எடுத்தால் கூட அடுத்து ஜெயிக்கிறவங்க 2 2. இப்போ தினேஷ் வந்து ஜெயிக்க முடியாது, 6 எடுத்தால் கூட 8 தான் வர முடியும். ஆமாம், ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் யாருக்கும் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குங்க.
சரியா? ரெண்டு ரெண்டு பாயிண்ட் இருக்கிறவங்களும் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது ரெண்டு டாஸ்க் வச்சாங்கன்னா. ஸோ அதனால் இன்னும் வந்து யார் அப்படிங்கிறத முடிவு பண்ண முடியல. ப்ராபபிலிட்டி ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதுதான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். சரிங்களா? அப்புறம் இன்றைக்கி எபிசோடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவல் ரெண்டு டாஸ்க் வச்சாங்க. ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அன்ஃபேரான ஒரு டாஸ்க் தான். சரியா? ஒன்று வந்து இந்த லைட் ஆஃப் பண்ணுறது அப்படிங்கிறது கண்ணு கிண்ணெலாம் அப்படியே ஒரு மாதிரி லைட்டை பார்த்துட்டு திரும்பி போகும்போது அங்கே என்ன இருக்குன்னே தெரியாது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், கரெக்டாக அந்த ரெண்டு லைட் நம்ம சொல்லிட்டு போவோம், ஆனால் அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே பிளர் அடிக்கும். ஸோ அப்படி இருந்தும் அந்த ஒரு டாஸ்க் கொடுக்கப்பட்டது. அது ஒன்று தான் கொஞ்சம் டஃப்பாக இருந்தது இந்த 3 டாஸ்க் 4 டாஸ்க் கொடுத்ததில். இன்னொரு டாஸ்க் வந்து அந்த கில், அந்த இதில் வந்து கில் பண்ணணுங்கிறது தான் கேமே. எல்லாம் வந்து ஸ்டே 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 ஸ்டேன்னு சொல்லி கொடுத்துட்டு கடைசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேம் வந்து ப்ளே பண்ணாங்க. அதை பற்றி நம்ம கண்டிப்பாக ஃபுல்லாக வந்து பார்ப்போம். சரியா? ஸோ இன்றைக்கி ஓப்பன் பண்ண என்ன நடக்குது அப்படின்னா விஷ்ணு, தினேஷ், விச்சு, மணி, ரவீனா கிட்டத்தட்ட ஒரு 6 பேர் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த டாஸ்க் டிடிஎஃப் டாஸ்க் பொறுத்த வரைக்கும் சப்போர்ட்டிங் பேஸ்டு ஃபேக்டர் 3 பிளேஸ் அதுக்கு தான் வந்து போராடணும். 1 2 3 மிச்சதுதான் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது யாரையாவது நம்ம வந்து பேசி தாஜா பண்ணி அந்த மாதிரி தான் கேம் ஆடணுமே தவிர நம்ம தனியாலாம் போய் நின்று ஆடணும் அப்படின்னா ஒரு வேளை நம்மளை மதிக்க மாட்டேன். சரியா? ஸோ அந்த மாதிரி தான் இப்போ சினாரியோ இருக்குது அப்படின்றத வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு விஷ்ணு. சரியா? உடனே இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா மாயா பொண்ணு அப்படிலாம் கிடையாதுங்க, இங்கே லக்கு தான் பியூராக வந்து ஃபேவர் பண்ணுது அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் உங்களுக்கு ஃபேவர் பண்ணது வந்து தினேஷ் அண்ட் விச்சுமா வந்து நிக்சனுக்கு ஃபேவர் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி பூர்ணிமா சொல்லிட்டு இருக்காங்க. மாயா சொல்கிறாங்க no I am playing individual game அப்படின்றாங்க. உடனே நோ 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 நோ, நீங்கள் இண்டிவிஜுவல் கேமே விளாடல, உங்களுக்கு தினேஷ் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஹெல்ப்பும் பண்ணார், நான் பார்த்துட்டு தான் இருந்தேன் நீங்கள் விளாட்றத, சும்மா வந்து உருட்டாதீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி பூர்ணிமா சொல்ல, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வக்கேஷன் போக போகிறேன், நம்ம வந்து கிளம்பலாமான்னு சொல்லிட்டு அர்ச்சனாட்ட கேட்க, அர்ச்சனா வந்து ஐயோ என்னடா இது அப்படின்ற மாதிரி நானும் வரேன் அப்படின்ற மாதிரி சொல்ல. ஸோ அர்ச்சனா இந்த வட்டம் எதுவுமே தெரியல. ஆக்சுவலாக 3 நாள் அர்ச்சனாவுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது டிக்கெட் ஃபினால இல்லாததுனால ஒன்றும் அந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய பங்களிப்பு இல்லை. அவங்க விஜயவர்மாலாம் சும்மா தான் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ விஜயவர்மா டிக்கெட் ஃபினால் நடத்துறதுக்கு தான் கூப்பிட்டாங்க போல், எலிமினேட் பண்ணாமல் டிக்கெட் ஃபினால் எலிமினேட் பண்ணிட்டு சரி வாடா ஆள் இல்லை ஒருத்தன் பண்ணுறதுக்கு, ஸோ நீ வந்தனா அதை பார்த்து நீ பண்ணிட்டு இருப்ப அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு வச்சுட்டாங்க போல தெரியுது. நமக்கு அப்படி தான் தோணுச்சு, டேய் என்னடா இவனை போய் டிக்கெட் ஃபினாலே கூப்பிட்டு வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி. சரியா? அடுத்து நீங்கள் நல்லா கவனிச்சீங்கன்னா ஸ்பான்சர் டாஸ்க் வைக்கிறாங்க. எப்போ வந்து ஸ்பான்சர் டாஸ்க் வைக்கிறாங்க பாருங்க, ரொம்ப கேவலமாக இருக்குது. டாமெக்ஸ் கிருமி கிருமின்ட்டு டிக்கெட் ஃபினால் எப்போயா வைப்பீங்க? அப்புறம் தினேஷ் விஷ்ணு பேசிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து நிக்சன் டார்கெட்டு, ரெண்டாவது மாயா, பூர்ணிமா, அடுத்து மாயா. உடனே இவர் சொல்கிறாரு விசித்ரா போட்டால் தான் அவங்கள காப்பாற்றிடுவாங்க, இல்லை நிக்சனி அவங்களே காப்பாற்றுவாங்க, முதல் விசித்ரா ரெண்டாவது மூணாவது போட்டுருவோம் அப்படின்றார். ஒன்று பூர்ணிமா மொதல் நிக்சன், அடுத்து பூர்ணிமா போடு, அடுத்து விசித்ரா போடுவோம், அதுக்கடுத்து லாஸ்ட்டாக மாயா போடுவோம். மாயா டிக்கெட் ஃபினாலே கிடச்சாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஏன்னா அவங்க வந்து ஸ்ட்ராங் பிளேயர் டாப் 5 தான் அப்படின்ற மாதிரி பிலீவ் பண்ணுறாங்க. என்னடா அது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. எங்கே டாப் 5 ஓட்டே இல்லை மாயாக்கு அப்படிங்கிறது தான். சரியா? ஸோ நிக்சன் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, வாடா வாடா நாமினேஷன் வாடா அப்படின்றதுனால அவனை அந்த இடத்த ஃப்ரீஸ் பண்ண வைக்கணும், ஃபீல் பண்ண வைக்கணும் அப்படின்ற மாதிரி தினேஷும் விஷ்ணுவும் வந்து பிளான் பண்ணுறாங்க. சரியா? இது ஒரு பிளான் போட்டுட்டு மாயா ஸ்ட்ராங் பிளேயர் அப்படின்ற மாதிரி சொல்கிறதுனால கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம்.
அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பூர்ணிமாவை நம்ம தூக்கணும் பூர்ணிமா, அப்புறம் வந்து இவங்க வந்து இந்த சைடில் இருந்து பூர்ணிமா, அப்புறம் மாயா, நிக்சன். இந்த சைடில் இருந்து யார் யார் பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா மாயாவும் பூர்ணிமாவும் வந்து பிளானிங் வந்து அவங்க மைண்ட்லேயே போயிட்டு இருக்கு, மணி ரவின்னெல்லாம் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி. ஸோ ரெண்டு சைடும் பிளான்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. ஆனால் இதில் மாயா ஒன்று சொன்னாங்க பாருங்க, நான் தான் ஸ்ட்ராங் பிளேயருங்க, மணியும் விஷ்ணுவும் என்னை நாமினேட் பண்ணுறானுங்க, தப்பு பண்ணுறானுங்கடா அப்படின்றாங்க. என்னமோ இவங்களை தொட்டா அவங்க வெளியே போயிடுற மாதிரி. டேய் என்ன சீன் பாடுறா, எல்லாரும் ஸ்ட்ராங் பிளேயர் ஸ்ட்ராங் பிளேயர் சொன்னா நம்ம ஓட்டு ஏதோ இருக்கு போல தெரியுது வெளியே அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் மைண்ட் கேமில் ரொம்ப ஸ்ட்ராங்மா, பட் மக்கள் மத்தியில் வீக்காக தானே இருக்கீங்க மாயா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ பூர்ணிமா தூக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பூர்ணிமா வேறு பாவமாக மூஞ்சி வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கா, அவளை அடுத்த வாரம் நம்ம தூக்கிடணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணுறாங்க மாயா. ஸோ பூர்ணிமா வந்து அப்போ அவங்ககிட்டே சொல்கிறாங்க, சரிங்க நானே போயிடுறேங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரியா, இவன் வந்து பிரின்ஸ்னு கூப்பிடுறது, அவன் வந்து முடியை கோதுறது, தலையை தோதுறது, டான்ஸ் ப்ராக்டிஸு, அமுக்குறது அமுக்குறது, ஐயோ டான்ஸ் ஆடி மயக்கிட்டானான் நிக்சன் மாயா சொல்கிறாங்க. எந்த லெவலுக்கு போகுது பாருங்க. அப்புறம் டிக்கெட்டு ஃபினாலேங்க, கில் கார்டு ஸ்டே கார்டு அடிச்சு நகர்த்துறானுங்க. மொதல் பூர்ணிமா அவுட் ஆக்கிடுறானுங்க. அடுத்து வந்து மாயாவை கில் பண்ணாங்க விசித்ரா, அதுலேருந்து கேம் சூடு பிடிக்குது. விஷ்ணு வந்து முடிக்கிறான் தினேஷை, ரவீனா வந்து மணியை முடிக்க 3 பேர் தான் பெண்டிங். ஸோ மணி அவுட் ஆயிடுறான், விஷ்ணுவும் நிக்சன் தான். விஷ்ணு நிக்சன் மாற்றி மாற்றி கில் பண்ணிட்டாங்க. அப்போ மீதி இருக்கிறது ரெண்டே ரெண்டு பேர், விசித்ராவும் நம்ம ரவீனாவும். ஸோ அவங்க ரெண்டு பேரும் ஜெயிக்கிறாங்க. விசித்ரா வின் பண்ணுறாங்க, ரவீனா வந்து செகண்ட் பாயிண்ட், ஆனால் ரெண்டாவது இடம். பட் விசித்ராவுடைய பிளே நம்ம இங்கே பாராட்டணும். இந்த கேமை அழகாக ஆடி எல்லா கேங்லேயும் ஒருத்தனை காலி பண்ணாங்க. இங்கே மாயாவும் காலி பண்ணாங்க, அந்த சைடு வந்து ரவீனாவையும் காலி பண்ணாங்க. அது பயங்கரமாக இருந்தது. கடைசியாக ரவீனாக்கு அவங்க சொன்ன காரணங்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. நீ எப்படி மணியை வந்து நீ இது பண்ண, உன்னை நம்பி தானே அவன் பண்ணுறான், நீ எதுக்கு அவனை வந்து ஸ்டே கொடுத்த அப்படின்ற மாதிரி. ஏம்மா நான் கில் எதுக்கு கொடுத்தேன் அவனுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி அவளை தூக்கிட்டாங்க. அது பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா ஒரு மைண்ட் கேமாக வந்து இருந்துச்சு அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. சரியா, இது ஒன்று பாயிண்ட்டு. அடுத்து பூர்ணிமா வந்து கன்வின்ஸ் பண்ணுறான், ரவீனா ஏன் கொல்லனா அவள் கேட்டுகிட்டே இருந்தா ரவீனா, அதனால தான் நான் கொல்லலை அப்படின்ற மாதிரி. விச்சு வந்து ஃபேவர் பண்ணுறாங்க நிக்சன் அப்படின்ற மாதிரி ரவீனா அங்கே ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. சரியா, அப்புறம் மாயா ஒழுங்காக கேம் விளாடலையா, யாரும் இவங்க மட்டும் தான் விளாண்டாங்களாம். சரியா, மணிலால் ரவீனா லால் விஷ்ணு லால்லையா, ஏமா நீயும் நிக்சனை காப்பாற்றி தான் விளாண்டுட்டு இருந்த, மாயா நிக்சனை காப்பாற்றிட்டே இருந்தாங்க அப்படிங்கிறது தான். இப்போ Raveena 2 point, Vishnu 1 point, Vichitra 2 point. அப்புறம் லைட் ஆன் ஆஃப் கேம், அதில் விஷ்ணு வின் பண்ணிட்டார். ஸோ மொத்தம் 7 பாயிண்ட் விஷ்ணு. சரியா, ஸோ இதுதான் கேமு. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Thank you guys, good bye.